நீ ஒருத்தன் வாங்குறதுனால உனக்கு கீழே இருக்கிற அத்தனை பேரும் வாங்குறான். இப்படித்தான் பொதுப்பணித்துறை, போக்குவரத்து துறை, நிதி, மின்சாரம், உணவு, சுகாதாரம், கல்வி, காவல், தொழில் எல்லா துறையிலையும் வாங்கி வாங்கி வளர விடாம கெடுத்து கூட்டிச்சேவராகி இருக்கீங்க. நல்ல காத்து இல்ல, நல்ல பொருள் இல்ல, நல்ல சாப்பாடு இல்ல. ஏகப்பட்ட இயற்கை வளங்கள் இருந்து இந்த நாடு பிச்சைக்கார நாடாவே இருக்கு. ஒவ்வொரு இந்தியனும் கடனாளியான தாண்டா மிச்சம். பக்கத்துல இருக்கிற குட்டி குட்டி தீவெல்லாம் பெரிய பெரிய நாடா வளர்ந்திருக்க எப்படி? ஏன்?
அங்கெல்லாம் லஞ்சம் இல்ல.
இருக்கு இருக்கு. அங்கெல்லாம் கடமையை மீறதுக்கு தாண்டா லஞ்சம். இங்க கடமையை செய்யறதுக்கு லஞ்சம். ரேஷன் கார்டுக்கு லஞ்சம், பிள்ளைங்களை ஸ்கூல்ல சேர்க்க லஞ்சம், ரயில்வே டிக்கெட்டுக்கு லஞ்சம், விவசாயிக்கு கடன் கொடுக்க லஞ்சம், பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும், பிரசவாஸ்பத்திரியில இருந்து சுடுகாடு வரைக்கும் லஞ்சம், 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 லஞ்சம்.